வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தல சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ விஸ்வாசம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் முழுக்க எல்லா படங்களோட சாதனையும் முறியடிச்சு வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கிறது போலவே இப்போ ஆந்திராவிலையும் பார்த்தீங்கன்னா முன்னதாக ரிலீஸ் ஆகியிருந்த படங்களோட சாதனைகள் எல்லாத்தையுமே முறியடிச்சு இப்போ விஸ்வாசம் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ அங்க இருக்க தேட்டர் உரிமையாளர்களை பார்த்தீங்கன்னா அதை அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. அப்படி எந்தெந்த படங்களோட சாதனைகளை விஸ்வாசம் முறியடிச்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஸ்வாசம் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் தமிழ், மலையாளம், கன்னடம் இப்படி எல்லா மொழிகளுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் தெலுங்கு டப்பிங்ல மட்டும் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படம் ஒரே நேரத்தில் ரிலீஸ் செய்யப்படலை. இப்படி இருக்க தமிழே பார்த்தீங்கன்னா ஆந்திரா முழுக்க ரிலீஸ் ஆகியிருந்த விஸ்வாசம் படம் முன்னதாக பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகியிருந்த சர்க்கார் திரைப்படம் ஆந்திராவில் இருக்கிற எஸ்ஜே சினிமா அப்படிங்கிற பிரபல தியேட்டர்ல சர்க்கார் வசூல் பண்ணியிருந்த மொத்த வசூலையுமே பார்த்தீங்கன்னா இப்போ பத்தே நாட்கள்ல விஸ்வாசம் வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலை இப்போ ஆந்திராவில் இருக்க எஸ்ஜே சினிமா அப்படிங்கிற தியேட்டர் உரிமையாளர்கள் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரஜினி அவர்களோட நடிப்புல மிக பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆகியிருந்த டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் வசூல் பண்ணியிருந்த அந்த வசூல் சாதனையும் இன்னும் சில நாட்களை பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் முறியடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்ஜே தியேட்டர் உரிமையாளர் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ தெலுங்குல ரிலீஸ் ஆகாம தமிழே பார்த்தீங்கன்னா ஆந்திரா முழுக்க விஸ்வாசம் இந்த அளவுக்கு ஒரு நல்ல வசூல் சாதனை படைக்க முடியுதுன்னா நிச்சயமா பார்த்தீங்கன்னா இன்னும் சில தினங்கள்ல தெலுங்கு வெர்ஷன்ல ரிலீஸ் ஆக போற விஸ்வாசம் நம்ம தமிழக மக்களையும் தமிழக குடும்பத்தாரையும் எந்த அளவுக்கு கவர்ந்துச்சோ அதே போல ஆந்திராவில் இருக்க மக்களையும் குடும்பத்தாரையும் நிச்சயமா விஸ்வாசம் மிகப்பெரிய அளவில் கவரும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்போ ஆந்திராவில் இருக்க பிரபல தேட்டரான எஸ்ஜே தேட்டரில் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் சர்க்கார் படத்தோட வசூல சாதனையை முறியடிச்சு அடுத்ததாக டூ பாயிண்ட் ஃபோர் படத்தோட வசூல் சாதனையும் முறியடிக்க போகிற இப்போ இந்த தகவலை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.